NETCLICKS TV நேயர்களுக்கு வணக்கம். PeruThulasiPalanivel பேசுகிறேன். இந்த வாரம் நம்ம சேனல் ஒளிபரப்பான நிகழ்ச்சி தலைவர் தம்பி தலைமையில் திரைப்படத்தின் விமர்சனம். Director Nitish Sahadev, producer Kannan Ravi, co producer Deepak Ravi, production house K R group, creative producer Jeeva, associate producer Muthukumar Ramanathan. கதைக்களம்: இது ஒரு அரசியல் நகைச்சுவை படம். இளவரசு மகள் சௌமியா திருமணத்துக்கு தலைமை தாங்க வருகிறார் ஜீவா. மாப்பிள்ளை வீட்டார் கன்னியாகுமரியிலிருந்து வந்து கொண்டிருக்கிறார்கள். எல்லாம் சுமூகமாக போய்க் கொண்டிருக்கும் நேரத்தில் தம்பி ராமையா மணி அப்பா செல்லையா இருந்துவிட சூழ்நிலை அப்படியே போர்க்களமாக மாறுகிறது. சின்ன சின்ன எரிச்சலில் தொடங்க கடுஞ்சினம் கொள்ளும் ஆத்திரக்காரராக மாறுகிறார் தம்பி ராமையா. மறுமுனையில் தன் சுயநலத்தின் ஒரு பகுதியாக நான் நான் என்னும் அகங்காரம் கொண்டவராக இளவரசு. இவர் இருவரும் செய்யும் மனக்குழப்பத்தினால் நாயகன் ஜீவா ஓய்வற்ற தன்மையை கச்சிதமாக நடத்துகிறார். சில காட்சிகளில் இருவர் மீதும் நம்மை நம்மை மீறி கோபமும் இரக்கமும் வந்துவிடுகின்றன. குறிப்பாக இருவரின் குரூரம், வன்மம், ஆற்றாமை, கோபம் உள்ளிட்டவற்றை தனது அனுபவ நடிப்பால் அனாயாசமாக வெளிப்படுத்தி ஸ்கோர் செய்திருக்கிறார் இளவரசு. அவருடன் தம்பி ராமையா. சௌமியா கதாபாத்திரத்தில் மணப்பெண்ணாக வரும் நாயகி இவருடைய திருமணத்திற்கு முதல் நாள் நடைபெறும் உணர்வுபூர்வமான மற்றும் அனைத்து விதமான உணர்வுகளையும் சார்ந்ததுதான் அந்த திரைப்படம். இது அழுத்தமான முறையில் படமாக்கப்பட்டுள்ளது. அதேபோல் நாயகனின் கதாபாத்திரமும் சிறப்பாக வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. முழு படத்தையும் தாங்கிக் கொள்ளும் அந்த கதாபாத்திரம் படத்தில் மிக சிறப்பான வரவேற்பு பெறும். ஜீவா இந்த படத்தில் நாயகன் ஜீவா பஞ்சாயத்து தலைவராக நடித்திருக்கிறார். அருமையான நடிப்பு, பண்பட்ட நடிப்பு. இளவரசு மகள் சௌமியாவுக்கு நடக்கவிருக்கும் திருமணத்துக்கு ஜம் என்று வரும் அவர் தம்பி ராமையாவின் அப்பா செல்லையா இருந்துவிட இரண்டு வீடும் பக்கத்து பக்கத்தில் இருக்க இருவரையும் சமாளிக்கும் அந்த சமாளிப்பு தான் அவர் நடிப்பு கிடைத்த வெற்றி. பிரார்த்தனா சௌமியா என்ற படத்தில் படம் முழுக்க மணப்பெண்ணாக திருமணத்துக்கு தயாராகி இருக்கும் போது பக்கத்து வீட்டில் ஏற்பட்ட இறப்பு அவருக்கு பாதிப்பு ஏற்படுத்த அதை உணர்ந்து சிறப்பாக நடித்திருக்கிறார். ஒன் சைடாக தன்னை விரும்பும் பால்ராசை விரட்டி கொண்டு கிணற்றில் விழும் காட்சி பரிதாபம் ஏற்படுத்தப்படுகிறது. நல்ல தேர்வு, நல்ல நடிப்பு. தம்பி ராமையா மணி என்ற கதாபாத்திரத்தில் கிராமத்து மனிதராக தன் அப்பா இறந்து விட்டார் என்று அவர் சாமி ஆடுவது, குறிப்பிட்ட நேரத்தில் தன் அப்பாவை நேரில் தேரில் ஏற்றுவேன் என்று சபதம் செய்யும் காட்சிகள் என்று அவர் வரும் காட்சிகளில் செம கலகலப்பு. படத்தில் நல்ல கதாபாத்திரம் சிறப்பாக செய்திருக்கிறார். தம்பி ராமையாவின் பக்கத்து வீட்டுக்காரராக இளவரசு இளவரசு என்ற கதாபாத்திரத்தில் மகள் திருமணம் குறிப்பிட்ட நேரத்தில் நடத்தியே தீர்வேன் என்று பிடிவாதம் பிடிப்பதும், தம்பி ராமையாவின் மகள் மீது பூரணி மீது அவதூறு பரப்பி தன் மகளிடம் வெறுப்பை சம்பாதித்துக் கொள்ளும் இளவரசு கச்சிதமான கதாபாத்திரம். ஜெய்சன் திவாகர் தவிடு என்ற கதாபாத்திரத்தில் ஜீவாவுக்கு போட்டியாக சகுனித்தனம் செய்து படம் முழுக்க கலப்பு கலகலப்பு ஊட்டுகிறார். மற்றும் இளவரசு மனைவியாக மணிமேகலை, பரந்தா பரந்தானாநாதன், ஜெய்வந்த், சர்ஜின் குமார், ராஜேஷ் பாண்டியன், சுபாஷ் கண்ணன், அமித் மோகன், அனுராஜ், சரத் சாவித்ரி ஆகியோர் சிறப்பாக நடித்திருக்கிறார்கள். இயக்குனர் நிதிஷ் சகதேவ் இரண்டு குடும்பங்களுக்கு இடையே நடக்கும் பிரச்சனைகளை, இரண்டு மனிதர்களுக்குள் ஏற்படும் ஈகோவை அற்புதமாக இயக்கியிருக்கிறார். ஆரம்பத்தில் வரும் பென்னி பென்னி என்ற கதாபாத்திரம் தான் நல்லவனா பைத்தியமா என்று கேட்க படத்தின் கிளைமாக்ஸ் கிளைமாக்ஸில் ஜீவா நீ ஒருவன் தான் இங்கு நல்லவன், எல்லோரும் பைத்தியம் என்று சொல்லும் போது படம் இமயமலையால் உயர்ந்திருக்கிறது. எல்லோர் மனதிலும் கோபம், குரோதம், முன்பகை, தேவையில்லாத பொறாமை குவிந்து கிடக்கிறது. அதை அகற்றினால்தான் இங்கே மனிதம் மலரும் என்பதை அருமையாக சொல்லி இருக்கிறார். ஒவ்வொரு கதாபாத்திரமும் நன்றாக வடிவமைத்து சிறப்பாக வேலை வாங்கியிருக்கிறார். கிளைமாக்ஸ் காட்சியில் தண்ணீர் தொட்டி உடைந்து எல்லோருடைய ஈகோவையும் சுக்கு நூறாக்கும் காட்சிகள் கைத்தட்ட வைக்கிறது. தயாரிப்பாளர் கண்ணன் ரவி அவர்களுக்கு நாம் பாராட்டுகளை சொல்லியாக வேண்டும். நல்ல கதையை தேர்வு செய்து அதை ஜீவாவிடம் ஒப்படைத்து ஒரு வெற்றி பட தயாரிப்பாளராக உருவெடுத்திருக்கும் அவருக்கு எங்கள் வாழ்த்துக்கள். விஷ்ணு விஜய் பின்னணி இசையும் பாடல்களிலும் பிரமாதப்படுத்தியிருக்கிறார். இப்படத்தின் கதையை எழுதியிருக்கிறார்கள் நிதிஷ் சகதேவ், சஞ்சோ ஜோசப், அனுராஜ் ஓபி. அருமையான கதை, இன்றைய கால ஓட்டத்துக்கு தேவையான கதை. பப்ளின் ஒளிப்பதிவு இரவு நேர காட்சிகளை அருமையாக படம் பிடித்திருக்கிறது. கல்யாண வீடும் இறப்பு வீடும் ஒன்றாக இருக்கும் இடத்தில் எப்படி காட்சிகளை வித்தியாசப்படுத்தி காட்ட முடியுமோ அப்படி காட்டியிருக்கிறார். அர்ஜுன் பாபியின் படத்தொகுப்பு கச்சிதமாக இருக்கிறது. இரண்டு மணி நேரம் விறுவிறுப்பாக கொண்டு சென்றிருக்கிறார். சுனில் குமரன் ஆர்ட் டைரக்டராக பணிபுரிந்திருக்கிறார். கல்யாண வீட்டை அருமையாக வடிவமைத்து தண்ணீர் தொட்டி உடையும் காட்சியில் அவரின் கைவண்ணமும் சிஜி மற்றும் விஎஃப்எக்ஸ் காட்சிகள் இயக்க வைக்கிறது. மற்றும் இந்த படத்திற்காக உழைத்த தொழில்நுட்ப கலைஞர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த படத்தின் வெற்றிக்காக உழைத்திருக்கிறார்கள். இவர்கள் உழைப்புக்கு இந்த படம் ஒரு வெற்றி படமாக அமைந்திருக்கிறது. மனிதர்கள் தங்களுக்குள் இருக்கும் ஈகோவை விட்டுவிட்டு மனித நேயத்தோடு ஒருவரை ஒருவர் அனுசரித்து போனால் வாழ்க்கை ஆனந்தமாக இருக்கும். எல்லோரும் வாழ்க்கையிலும் வசந்தம் வீசும், தென்றல் பலரும் மலரும் என்ற ஒரு நல்ல செய்தியை சமூக சிந்தனையோடு சொல்லியிருக்கும் இந்த படைப்புக்கு வாழ்த்துக்கள். இந்த படம் மாபெரும் வெற்றி அடைய எங்கள் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். அடுத்த வாரம் வேறொரு திரைப்படத்தோட விமர்சனத்தோடு உங்களை சந்திக்கிறேன்.